Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. கடலுக்கு நடுவே ஏரிக்கு உள்ளே உலகின் 5 விசித்திரமான விமான ஓடுதளங்கள். விமான பயணம் என்பது எப்போதும் சுவாரஸ்யமான ஒன்றுதான். அதிலும் முதல் முறையாக விமான பயணம் மேற்கொள்பவர்கள் அந்த அனுபவத்தை நிச்சயம் மறந்திருக்க மாட்டார்கள். விமானம் தரையிறங்கும் போது ஜன்னல் வழியாக எட்டி பார்க்கிறீர்கள். அங்கே விமான ஓடுதளத்திற்கு பதிலாக ஒரு கடற்கரையோ ஒரு ரயில்வே டிராக்கோ இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படியான கிளி ஏற்படுத்தும் டாப் 5 விமான நிலையங்களுக்கு ஒரு ட்ரிப் அடிப்போமா? பாரா ஏர்போர்ட், ஸ்காட்லாந்து. ஸ்காட்லாண்டில் பாரா என்ற குட்டி தீவில் அமைந்திருக்கிறது இந்த கடற்கரை விமான நிலையம். 1936ஆம் ஆண்டிலிருந்து இந்த விமான சேவை இயங்கி வருகிறது. உலகிலேயே கடற்கரையை விமான ஓடுதளமாக பயன்படுத்துவது இங்கு மட்டும்தான். வருடத்திற்கு 10,000 பயணிகள் இந்த சேவையை பயன்படுத்துகிறார்கள். கடற்கரையில் உருவாகும் அலைகளின் அளவை பொறுத்து விமானத்தை லேண்டிங் செய்யவோ டேக் ஆஃப் செய்யவோ முடியும். இயற்கை ஒத்துழைப்பு இல்லை என்றால் சாரி பாஸ் என்று அறிவித்துவிட்டு ரிட்டர்ன் அடித்து விடுவார்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் பாராவில் லேண்ட் ஆகலாம். Billy Bishop Toronto City Airport, Canada. கனடாவின் டொரண்டோ நகரில் அமைந்திருக்கிறது இந்த விமான நிலையம். ஆச்சரியம் என்னவென்றால் இந்த விமான நிலையம் அமைந்திருப்பதே ஒரு ஏரிக்கு நடுவில். டொரண்டோ நகரின் ஒன்டேரியோ ஏரியின் நடுவில் இந்த விமான நிலையத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். சுற்றிலும் ஏரி, நடுவில் விமான ஓடுதளம் என பில்லி பிஷப் விமான தளத்தில் தரையிறங்குவது சுவாரஸ்யமான அனுபவமாக இருக்கும். கனடாவின் பரப்பான விமான நிலையங்களில் இந்த விமான நிலையம் ஒன்று. tamilvoice.com. Gisborne airport, New Zealand. விமானம் தரையிறங்கப் போகிறது, சீட் பெல்ட்டை அணிந்து கொள்ளவும் என பைலட் சொன்னதும் கொஞ்சம் ஜன்னல் வழியே எட்டி பார்த்தால் நிச்சயம் கொஞ்சம் திகில் ஏற்படத்தான் செய்யும். ஏனென்றால் நீங்கள் எட்டி பார்க்கும்போது runway யில் ரயில் ஓடிக்கொண்டிருக்கலாம். வருடத்திற்கு 1,50,000 பயணிகள் இந்த விமான நிலையத்தை பயன்படுத்துகின்றனர். மற்ற விமான நிலையங்களில் விமானத்தை தரையிறக்குவது பைலட்டுகளுக்கு பெரும் சவாலாக இருக்கும். ஆனால் இங்கே ரயில்வே விமான நேரங்களை கையாளும் சவால் விமான நிலைய அதிகாரிகளுக்கு தான் காத்திருக்கிறது. அகத்தி விமான தளம், லட்சத்தீவுகள், இந்தியா.
விமான ஓடுதளத்தை சுற்றிலும் கடல். இதுதான் அகத்தி விமான நிலையத்தின் ஹைலைட். இந்தியாவின் லட்சத்தீவுகளில் அமைந்துள்ளது அகத்தி விமான தளம். 1988 முதல் இந்த விமானத்தளம் செயல்பட்டு வருகிறது. டோர்னியர் 228 ரக விமானங்களை இயக்குவதற்காகவே விமானத்தளம் முதலில் உருவாக்கப்பட்டது. பின்னர் அருகிலுள்ள கல்பட்டி தீவையும் இணைத்து பாலத்தில் நெடிய விமான ஓடுபாதையை அமைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் சூழியல் காரணங்களினால் இந்த திட்டம் கைவிடப்பட்டது. உலகின் அபாயகரமான விமான ஓடுதளங்களில் இதுவும் ஒன்று. Gibraltar international airport, Gibraltar. விமான ஓடுதளம் ஆரம்பிக்கும் இடத்தில் சிறிது தொலைவிற்கு இரண்டு பக்கமும் தண்ணீர். அதை தாண்டி ஓடுதளத்தை ஓட்டி பக்கவாட்டில் ஒரு மலை. மலையை கடந்ததும் ஒரு சாலையை குறுக்காக கடந்தால் ஜிப்ரால்டர் விமான நிலையம் உங்களை வரவேற்கும். என்ன டோரா பயணம் போல தண்ணீர் மலை சாலை என நீள்கிறதா? இதுதான் இந்த விமான நிலையத்தின் ஸ்பெஷல். தினமும் 3 விமானங்கள் இந்த பாதையில் இயக்கப்படுவதோடு வாரத்திற்கு 3 முறை மான்செஸ்டர் விமான நிலையங்கள் இயக்கப்படுகின்றன. விமான ஓடுதளத்தின் நடுவே செல்லும் சாலையில் வழக்கம் போல வாகனங்கள் சென்று கொண்டிருக்கும். விமான நிலையத்திலிருந்து விமானம் கிளம்பினாலோ நிலையத்தை வந்தடைய வேண்டுமென்றாலோ வாகனங்கள் நிறுத்தப்படும். நம் ஊரில் ரயில்வே கிராசிங்கை கடப்பது போல கடக்கலாம் என்று முயற்சித்தால் சட்டினிதான். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.